இன்னைக்கு ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு பேங்க்குடைய ஜிஎம் வந்து என்னை பார்க்க வந்தார். அவங்க எங்களோட பேங்கர்ஸ் கர்டசி விசிட் வராருன்னு சொன்னாங்க. மார்னிங்கே வந்துட்டாங்க. ஜஸ்ட் கேஷுவல் டாக்கு, ஜஸ்ட் ஒரு கர்டசி விசிட் தான் என்னை பார்க்க வந்தாங்க. அப்போ நான் Banking பிஸ்னஸை பற்றி பேசினேன், கேட்டு இருந்தேன் எப்படி இருக்கு என்ன. ஒரு ஒரு அற்புதமான தகவல் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சார் எங்களுடைய பிஸ்னஸ் எப்படி, Banking பிஸ்னஸ் எப்படி க்ரோ ஆச்சு, எவல்யூஷன் ஆஃப் Banking எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது வெரி இன்ட்ரெஸ்டிங் டேட்டா. சார் எங்க டார்கெட் எல்லாமே மிடில் கிளாஸ் தான் சார், மிடில் கிளாஸ். இப்போ வந்து எங்களோட ஸ்ட்ராட்டஜி, அந்த பேங்க்குடைய ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்களே, மிடில் கிளாஸ் பேஸ் பண்ணி தான் எங்க பேங்க்கே வந்து பிஸ்னஸை வந்து வச்சிருக்கோம். ஒரு மிடில் கிளாஸ் எப்படி பிஹேவ் பண்றாங்க சார்? முதல்ல வந்து ஒரு சாதாரண வீட்டு பையன் படிச்சுட்டு வரான் சார். படிச்சுட்டு ஒரு வேலையில ஜாயின் பண்றான். வேலையில ஜாயின் பண்ண உடனே முதல்ல அவன் யோசிக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா அவன் படிக்கும் போது அவனுக்கு வெஹிக்கிள் இருந்திருக்காது, பஸ்ல போயிருப்பான், ட்ரெயின்ல போயிருப்பான், கஷ்டப்பட்டு தான் படிச்சிருப்பான். அதனால வேலை வாங்கி சம்பளம் வாங்கின உடனே அவனை எங்க நாங்க டார்கெட் பண்றோம்னா அவனை எப்படியா டூ வீலர் வாங்கி, this is what first target start. அந்த டூ வீலர் வாங்கணும், எங்க கிட்ட கஸ்டமர் ஆயிடுச்சு. தென் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன நடக்குது, அவனுடைய கனவுகள், அவங்க என்ன சொல்றாங்க, we are selling the ட்ரீம்ஸ்ங்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்கும், அடுத்த லெவல் சேலரி எஸ்கலேஷன் வரும்போது அவனுடைய ஆசை எங்க போகுதுன்னா ஒரு கார் வாங்கணும். Because அவங்க அந்த மிடில் கிளாஸ் உடைய அந்த இந்த லவ் ஸ்டோரி எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ரோட்ல நடந்து போகும்போது அவங்க பாக்குற விஷயம், நமக்கு ஒரு பைக் இல்லை, கஷ்டப்பட்டு பஸ்ல போறோம். Then comes to car, நமக்கு ஒரு கார் இருந்தா நல்லா இருக்கும், இந்த வெயில் மழையெல்லாம் தாண்டி குண்டும் குழியில நம்ம போறோம், மழை பெய்யுது நனையிறோம், பைக் இதாவது. நெக்ஸ்ட் லெவல் நமக்கு ஒரு கார் வாங்கணுங்கிற ஒரு ஆசை. அந்த ஆசைக்கு ஏற்ற மாதிரி அவங்க டார்கெட் பண்றது என்னன்னா, டெஃபினட்டா இது நடக்குதுங்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க யோசிக்கிறது ஒரு கார். ஸோ ஒரு கார் லோன் வாங்க வைக்கிறாங்க, கார் லோன் வாங்குறாங்க. Then next then next level வந்து சேலரி எஸ்கலேஷன் அடுத்த லெவல் போகும்போது அவனுக்கு ஒரு சொந்த வீடு அவன் கனவுல இருந்துகிட்டே இருக்கும், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீடு கட்டணும். Then comes to home loan. இதெல்லாம் வந்து அவனுடைய ஃபர்ஸ்ட் பத்து வருஷத்துல நடக்கும். அடுத்த பத்து வருஷம் அவன் கேரியரோட அடுத்த லெவலுக்கு போகும். அவங்க என்ன பண்றாங்கன்னா, they want luxuries, they want house to be big. இந்த சாதாரண வீடு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுங்கிறது ஏன் நம்ம ஒரு வில்லா வாங்கக்கூடாது, இப்படியே போயிட்டே இருக்கு. இந்த அவங்களுடைய ட்ரீம் எஸ்கலேஷன் தான் எங்களுடைய பிஸ்னஸ் எஸ்கலேஷன். வண்டர்ஃபுல்லா அவங்க எப்படின்னா சைக்கலாஜிக்கல் ஆஃப் the அந்த psychology of the middle class study பண்ணி அவங்க பிஸ்னஸை வந்து அப்படியே பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. சரி விடுங்க, அவங்க பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி சூப்பர். நம்ம நம்ம கதைக்கு வருவோம். அப்ப என்ன நடக்குதுன்னா எல்லா காலமும் லோன்லயே கொண்டு போயிடணும். ஏன்னா ட்ரீம் வந்து லோன்ல போயிடும். பட் டிப்பிக்கல் பிஸ்னஸ் மேன் என்ன பண்றான்னா முதல் பத்து வருஷத்துக்கு பிஸ்னஸையே பில்ட் பண்ணிட்டு போறான். எனக்கு தெரிஞ்சுங்க, சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன் யாரும் சொந்த வீடு வச்சுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ்ல சிம்பிளா தான் சுத்துவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க பலாஷியஸ் திங்ஸ் எல்லாம் ஓன் பண்ணுவாங்க. Because கடன் வாங்கி எல்லாம் ஓன் பண்ண மாட்டாங்க, அவங்க கிட்ட காசு சேர்ந்துரும். நான் முதல்ல பத்து இருபது வருஷம் Sacrifice பண்ணாங்கல்ல, அவங்க மிடில் கிளாஸ்ல இருந்து வந்தவங்க தான். ஆனா அவங்க என்ன யோசிச்சாங்க, இல்ல இல்ல we want to be rich. அந்த ரிச்னஸ் எங்க வருதுன்னா sacrificing a decade or two. Sir எங்களுக்கு வயசு விடாத பத்தி அவங்க கவலைப்படல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தன்னுடைய தலைமுறையை ஃபர்ஸ்ட் தூக்கி உட்கார வைக்க போறது இவங்க தான். சரி, திருபாய் அம்பானி ஒரு middle class, lower middle class, middle class ஃபேமிலியிலே வந்து he sacrifice lot. அதனாலதான் இன்னைக்கு வந்து ஐயாயிரம் கோடிக்கு கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்துகிட்டே இருக்கா இல்லையா? ப்ரீ வெட்டிங், போஸ்ட் வெட்டிங், அந்த ஒன் மேன் Sacrifice. இதுதான் பிசினஸ் மேனுடைய ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் பிசினஸ் மேன் பண்றது என்ன, இந்த Sacrifice. அவங்களுக்கு தெரியும் நம்ம இருபத்தஞ்சு வயசுல ஸ்டார்ட் பண்ணாலும் இருபது வயசுல ஸ்டார்ட் பண்ணாலும் நம்ம நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல தான் நம்ம நல்லபடியா செட்டில் ஆகும். அதுக்கப்புறம் பெருசா போயிட்டே இருப்போம், நம்ம தலைமுறை நல்லா இருக்கும். இந்த திங்கிங் வந்து எம்ப்ளாயபிலிட்டியில இருக்கிற மிடில் கிளாஸ் வந்துருச்சுன்னா வேற லெவல்ல இருப்பாங்க. But people, what people think, என்ன நடக்குதுன்னா இப்போ இம்மீடியட்டா இந்த கிராட்டிஃபிகேஷன் சொல்லுவாங்கல்ல, இந்த டிலேடு கிராட்டிஃபிகேஷன், ஒரு இருபது வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு நம்ம அனுபவிப்போமே, பேசிக்ஸ் ஃபண்டமெண்டல்ஸ் கேஷ் ரிச் ஆகிடுச்சு, அந்த இடத்துக்கு போயிட்டாங்கனாலே நல்லா இருக்கும். அதான் மிடில், அதுதான் சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன் பண்ணுவாங்க. எல்லா பிசினஸ் மேனும் பண்ண மாட்டாங்க. அதான் அவங்க பிசினஸ் கொஞ்ச நாள்ல போயிடும். சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன் என்ன பண்றாங்க, டிலேடு கிராட்டிஃபிகேஷனுக்கு போயிடுறாங்க. தன்னுடைய ஆசையை தள்ளி போடுறாங்க. இந்த ஆசையை தள்ளி போடும்போது தள்ளி போட தள்ளி போட அவங்க பெரும் பணக்காரர்கள் ஆயிடுவாங்க. Filthy rich. That's what I am telling. தள்ளி போட கத்துங்க, தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்க பண்ணாதீங்க. ஏன்னா பேங்க்கு இந்த மிடில் கிளாஸ் உடைய ட்ரீமை செல் பண்ணுது, அதை தான் வந்து கேபிட்டலைஸ் பண்றாங்க. அதனாலதான் சொல்றேன், கிராட்டிஃபிகேஷன் டிலே பண்ணி டிலே பண்ணி நீங்க பாருங்க, ஒரு டீகேட் Sacrifice பண்ணுங்க, அதுக்கப்புறம் தன்னால எல்லாமே நடந்தது. Thank you.
Investment பண்ண போகிற.